இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. இன்றைக்கு திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் அவர்களின் ஒரு முக்கியமான அறிக்கை வெளிவந்திருக்கிறது. தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுக்கும் நோக்கில் பாஜக செய்துள்ள அப்பட்டமான வெறுப்பு நடவடிக்கை இன்று செய்திகளில் ஊடகங்களில் வெளியாகியிருக்கிறது. கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு ஒன்றிய அரசு அனுமதி மறுத்திருக்கிறது. வளர்ச்சியை பரவலாக்கும் தமிழ்நாட்டின் திராவிட மாடலுக்கு முட்டுக்கட்டை போடும் பாஜக என்று திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் அவர்கள் அறிக்கை விட்டிருக்கிறார். சத்தீஸ்கரில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளியிலிருந்து வெளியாகியுள்ள ஒரு காட்சி பதிவு, மாணவர்களுக்கு கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கே அடிப்படை கற்றல் கூட இல்லாமல் இருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தி அந்த காணொளி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது.
ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மாட்டிறைச்சி வைத்திருப்பதாக அக்லாக் என்னும் ஒரு முதியவர் ஒரு பதினைந்து பேர் கொண்ட கும்பலால் அடித்து கொல்லப்பட்டார். அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்கள் வந்து வழக்கு நடந்து கொண்டிருக்கும் இந்த சூழலில் அவர்களெல்லாம் ஜாமீனில் வெளியில் இருக்கிறார்கள். இப்பொழுது அந்த வழக்கு தொடர தேவையில்லை என்று யோகி அரசு வந்து பரிந்துரைத்துள்ளதாக தெரிகிறது.
கபாலீஸ்வரன் காப்பாற்ற மாட்டான் என்ற ஒரு செய்தி இன்றைக்கு விடுதலையில் வெளிவந்திருக்கிறது. மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில் சாமி கும்பிட்டு கொண்டிருந்த மருத்துவக் கல்லூரி மாணவியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட அரசு துறை ஓட்டுநர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.